இனி நம்ம பார்க்க போறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல ரிலீஸ் ஆன டெவிலிஷ் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு போலாண்ட் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு வீட்டை காமிக்கிறேன். அங்க ஒரு வயசானம்மா எழுந்து அடுப்பு பத்த வச்சு முடிச்சுட்டு ஆறு மணி ஆயிடுச்சு, இன்னும் பொண்ணு தூங்கிட்டு இருக்காளேன்னு சொல்லி அவங்க எழுப்பி விடுறாங்க. இவதான் இந்த படத்தோட ஹீரோ. அவ்வளவு வேகமா எழுந்து ஒரு இடத்துக்கு போறா. அங்க போயிட்டு நான் இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லி தான் நீங்க எல்லாரும் நினைச்சீங்க, எங்கிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. யாரு கூட பேசுறான்னு பார்த்தா அங்க நிறைய மாடுகள்லாம் இருக்கு, அது கூட தான் பேசிட்டு இருந்திருக்கா. பாலை கறந்து முடிச்சுட்டு அந்த மாட்டை ஓட்டிக்கிட்டு ஒரு காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கேன். அப்போ அவளை யாரோ ஒருத்தங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. தேடி பாக்குறேன், அங்க யாருமே இல்ல. அந்த மாடுகளை எல்லாம் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு அங்க சின்னதா ஒரு ஆறு மாதிரியான இடம் இருக்கும். அங்க ஹீரோயின் குளிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த காட்டுக்குள்ள யார் வர போறாங்கன்னு சொல்லி அவ ட்ரெஸ்ஸே இல்லாம தான் அந்த தண்ணிக்குள்ள ஆடி பாடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒரு கட்டத்துல யாரோ இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடை நான் அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன். மதிய நேரம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நிழலான இடமானு பார்த்து அங்க படுத்து தூங்குறாங்க. ஹீரோயினோட டெய்லி ரொட்டீன் இதுதான். காலையில மாட்டை ஓட்டிட்டு வருவா, சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுவா. அடுத்த நாளும் ஹீரோயின் மாடு மேய்ச்சிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல நேத்து நடந்த மாதிரியே இவளை யாரோ ஒருத்தரை பாக்குற மாதிரியே இருக்கு. அவ படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தனோட நிழல் ஹீரோயின் மேல விழுது. அவ கண் முழிச்சு பாக்குறா, அவனோட உருவம் ஹீரோயினோட கண்ணுக்கு தெரியுது. பட் இருந்தாலும் அவங்க கண்டுக்கல. அடுத்த நாள் எப்பவுமே ஹீரோயினை அவளோட அம்மா தான் எழுப்பி விடுவாங்க. அவங்க தூங்கி எழுந்திருக்கிறதுக்கு முன்னாலேயே ஹீரோயின் எழுந்து அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டா. அந்த மாட்டு தொழுவத்துல ஹீரோயின் உட்காந்துகிட்டு இருக்கும்போது நீ எப்பவுமே எவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க மாட்டல, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி ஹீரோயினோட அம்மா கேட்க அவங்க எதுவுமே இல்லைங்கிறாங்க. வழக்கம் போல ஹீரோயின் அந்த மாடுகளை கூட்டிட்டு இந்த பக்கம் காட்டுக்குள்ள வர அப்போ கருப்பு கலர் துணி போட்ட ஒருத்தனை ஹீரோயின் அங்க பாக்குறான். அவன் யாரு கூடவோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. சடனா அங்க பக்கத்துல போக அவன் ஹீரோயின் கூட தான் எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்திருக்கான். பட் அதை இவன் நோட்டீஸ் பண்ணவே இல்லை. அது இல்லாம அவன் கையில ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி வச்சு அவனை வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னன்னு சொல்லி பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது ஹீரோயினோட உருவத்தை தான் இவன் வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுவுமே அவன் இங்க இருக்க அந்த ஆத்துக்குள்ள எந்த மாதிரியான ட்ரெஸ் இல்லாம குளிச்சிட்டு இருந்தாலும் அதை இவன் போட்டோவை வரைஞ்சிருக்கான். இதை பார்க்கும்போது இவளுக்கே சங்கடமா இருக்கு. இவன் வரைஞ்சிருக்க இந்த படங்கள் எல்லாம் பார்த்ததுமே ஹீரோயினை அங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அவன் தான் ஏதோ டம்ளர்ல தண்ணி மாதிரி ஒண்ணு கொடுத்து ஹீரோயினை எழுப்பி விடுறான். அது இல்லாம அவங்களுக்கு ஒரு அட்வைஸும் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி வெயில்ல உன்னோட அழகான உடம்பு பட்டா அது கருப்பாயிடும், அதுக்காக நீ ஏதோ ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி ஒண்ணு போட்டுக்கிட்டா உன்னோட தோல் எல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஹீரோயினும் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம நீ வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை சொர்க்கத்துக்கு இணையானது, சாதாரண மனிதர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை கொடுத்து வைக்காதுங்கிற மாதிரி ஏதோ ஏதோ வளரிட்டு இருக்கேன். ஹீரோயின் வீட்டுக்கு போக வேண்டிய அந்த டைம் வந்துருச்சு. எதா இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் ஹீரோயின் திரும்ப இந்த இடத்துக்கு வராங்க. இவனை காணோமேன்னு சொல்லி அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவனோட குரல் மட்டும் கேக்குது. பார்த்தா அவன் ஆல்ரெடி வந்து ஹீரோயினுக்கு முன்னாடியே இங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பான் போல இருக்கு. இப்பவும் அந்த பயப்புள்ள ஹீரோயினோட போட்டோக்களை தான் வரைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது இல்லாம அந்த போட்டோக்களை எடுத்து ஒவ்வொன்னா ஹீரோயின் கிட்ட காமிக்கிறான். இவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு யோசனை வருதுன்னா, இது வரைக்கும் நாம கூட நம்மளோட முகத்தை இந்த மாதிரி பார்த்தது கிடையாது, இவன் இப்படி இவ்வளவு அழகாக ஹீரோயினோட படங்களை எல்லாம் வரைய முடியும்னு சொல்லி மெய் மறந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவன் ஹீரோயினுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறான். உன்னோட அழகை பத்தி சொல்ல எனக்கு வார்த்தைகளே இல்லை, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, இப்போ கூட உனக்கு புரியலையா, நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி இதை ஏதாவது கடலை போட்டுக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு புரியுதே இல்லையா, எனக்கு புரிஞ்சிருச்சு இவன் என்ன சொல்ல வரான். ஆனா இந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறதில்ல, இந்த படத்தோட எண்டிங்ல சொல்றேன். இப்படியே வெட்டியா ஹீரோயின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்கள ஒரு ஓரமா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் ஹீரோயினோட ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்றான். இவங்களும் அவன் என்னென்ன சொல்றானோ அதே மாதிரி பண்றாங்க. இப்போ உனக்கு எனக்கு முன்னால நிக்கிறதுக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. சடனா யாரோ ஒருத்தங்க பின்னால வந்தா என்ன பண்ணுவேங்கிற மாதிரி கேட்க அவங்க பயந்து போய் அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. அங்க யாருமே இல்ல, நான் சும்மா தான் உன்னை பிராங்க் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்படியே அமைதியா போய்கிட்டு இருந்த இவங்க ஒரு கட்டத்துல அந்த இடத்துலயே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு இந்த விஷயங்கள்லாம் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. இப்போ அவங்க சரியா தூங்குறத கூட கிடையாது. இது எல்லா விஷயத்தையுமே ஹீரோயினோட அம்மா நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா எங்க கிட்ட சொல்லிரு இப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்க ஹீரோயின் எதுவுமே பதில் பேசல. தினமுமே ஹீரோயின் அவங்க கூட தான் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன் என்ன சொல்றான்னா, அவனோட இளமை காலத்தை எதுவுமே அனுபவிக்காம வேஸ்ட் ஆக்கிட்டேன், நீயும் அந்த மாதிரி இருக்க கூடாது, நம்மளோட வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஏதோ தப்பான விஷயங்கள்லாம் சொல்லி ஹீரோயினை வேற ஏதோ ஒரு ட்ராக்ல கொண்டு போயிட்டு இருக்க மாதிரி. அவங்க வந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த காட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய கட்டல் போட்டு அதுல உட்காந்து ஒயினை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த பார்த்தா மனித நடமாட்டமே இல்லாத மாதிரி இருக்கு. இந்த இடத்துல எப்படி கட்டலை கொண்டு வந்து வச்சாங்கன்னு சொல்லி தெரியல. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு படி மேல போய் ஒரு ராஜ விருந்து ஒண்ணு ஹீரோயினுக்கு அவன் வைக்கிறான். அதுவும் நட்ட நடு காட்டுக்குள்ள தனியா ஒரு டைனிங் டேபிள போட்டு அங்க ஹீரோயினும் இவனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சரியா சாப்பிட தெரியல. இந்த உணவுகளை இப்படிதான் சாப்பிடணும், இந்த ஸ்பூனை வச்சுதான் இதை எடுக்கணும், வாயில சாப்பாடை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது, ஒயினை குடிக்கிறதுக்கு முன்னால கர்ச்சிப்பு வச்சு நம்மளோட உதடுகளை தொடக்கணும், அது இதுன்னு சொல்லி கிளாஸா எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹீரோயினுக்கே ஒரு கட்டத்துல அப்செட் ஆயிடுது. எதுக்காக என்கிட்ட இந்த மாதிரி ரூடா நடந்துக்கிறீங்கிற மாதிரி கேட்க அவன் என்ன சொல்றானா, நான் ரூடா நடக்க கிடையாது, உனக்கு சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க பாக்குறேன், இது கண்டிப்பா ஃபியூச்சருக்கு உனக்கு உதவும், இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டாதான் வெளியே நீ நாலு இடத்துக்கு போகும்போது உன்னை மதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹீரோயினும் அதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளுக்கு விதவிதமான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறான். ஹீரோயினும் அங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் கண்ணாடி இருக்கும், அதை பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அதை போட்டுக்கிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பைனாகுலர் மாதிரி ஒண்ணு எடுத்து கொடுத்து ஹீரோயினை அதை வச்சு பார்க்க சொல்ல தூரத்துல ஏதோ ஒரு நாடகம் மாதிரி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அதை இவங்க ரெண்டு பேரும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் வீட்டுக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சு. ஆனா இன்னமும் அவங்க வீட்டுக்கு போகாம இவங்க கூட தான் கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெயில் அடிக்கும் போது தான் இவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தா இப்ப மழை வந்துகிட்டு இருக்கு. அது கூட சொரணே இல்லாம ஒரு மரத்துக்கிட்ட தலையில முக்காட போட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஊரு பீச் எல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல அந்த மாதிரி. அந்தாலும் ஹீரோயினுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. இவங்க குழந்தையில இருந்து இப்போ வரைக்கும் ஸ்கூல் பக்கமே போனது கிடையாது. படிப்பு மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு அறிவை கொடுக்கும், அதை நீ புரிஞ்சுக்கணும், கூடிய சீக்கிரம் நிறைய புத்தகங்கள்லாம் படிக்கணும், அதுதான் உனக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குங்கிற மாதிரிலாம் ஹீரோயினுக்கு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னதான் கொஞ்சம் மோசமான ஆளா இருந்தா கூட இப்ப கொஞ்சம் கரெக்டான விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியும். அதே சமயம் ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, என்னாலலாம் கண்டிப்பா படிக்க முடியாது, உங்க அளவுக்கெல்லாம் எனக்கு அறிவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவங்களாலதான் படிக்க முடியும், இவங்களால படிக்க முடியாது அப்படின்லாம் யாருமே கிடையாது, முயற்சி பண்ணா எல்லாராலையும் முடியும், நான் உனக்கு புத்தகங்கள்லாம் எப்படி படிக்கிறதுங்கிறத சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல அவங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு ஹீரோயின் வீட்டுக்கு போயிடுறான். அவங்க அம்மா வீட்டுல இல்லாத போது தனியா அந்த புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள யாரோ வர மாதிரி இருக்கு. ஹீரோயின் கண்டுபிடிச்சிட்டாங்க அது அவளோட அம்மா தான் சொல்லி சடனா அந்த புக்கை மூடி மறைச்சு வைக்கிறாங்க. நீ எங்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த மறைக்க பாக்குறேன், என்ன அது மரியாதை வெளியேடு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்ல அந்த புக்கை எடுத்து ஹீரோயின் டேபிள் மேல வைக்கிறாங்க. உனக்கு யார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறா, யாரை கேட்டு இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல ஹீரோயின் இது எதுக்குமே பதில் பேசல. அது இல்லாம ஹீரோயின் அந்த காட்டுக்குள்ள ஒருத்தன் கூட இருந்திருப்பாள்ல, அதை பக்கத்து வீட்டு சின்ன குழந்தைங்க எல்லாம் பாத்துருப்பாங்க. குழந்தைங்களை அந்த காட்டுக்குள்ள சுத்தி இருக்கிற பசங்க அவங்க ஹீரோயினோட அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க போல தெரியும். உன்னை பத்தின எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அது எல்லாமே தெரியும், கூடிய சீக்கிரம் இது ஊருக்கெல்லாம் தெரிஞ்சா நம்ம குடும்பத்தோட மானம் என்ன ஆகும்னு சொல்லி நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை நீ கண்டவங்க கூட எல்லாம் சுத்தி மாசமாகிட்டா இது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமாங்கிற மாதிரிலாம் ஹீரோயின்ட்ட அவங்க பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது ஹீரோயினுக்கு சரியான கோவம் வருது. யாருனே தெரியாத சின்ன பசங்க ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க உங்க வாய்க்கு வந்த மாதிரி கண்டதெல்லாம் கற்பனை பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அவளோட அம்மாவை ஏத்து பேசிக்கிட்டு இருக்க. நீ எந்த மாதிரியான தப்ப வேணா பண்ணிக்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இன்னைக்கு சண்டே நீ ரெடியா இரு, நாம அந்த கடவுள் கிட்ட போய் மன்னிப்பு கேட்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல, இப்போ கொஞ்ச நாட்களா ஹீரோயினை அவங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதே இல்லை. அங்க ஒரு சர்ச் மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அங்க போய் ஒரு ஃபாதர் கிட்ட ஹீரோயின் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா. உனக்கு இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லாம் யாரு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளு கேட்க, ஹீரோயின் இது எல்லாமே என்னோட ஐடியா தான், எனக்கு யாருமே சொல்லி கொடுக்கல, யாருமே என்ன தவறான வழியிலையும் கொண்டு போகலங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல, அவர் எவ்வளவோ போட்டு வாங்க நினைச்சும் ஹீரோயின் எந்த ஒரு உண்மையுமே இவர்கிட்ட சொல்லல. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொல்லி ஹீரோயினோட அம்மா கூட தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு நம்ம எவ்வளவுதான் பொத்தி பொத்தி வளர்த்தாலும் கூட யாராவது ஏதாவது சொன்னா கூட அதை நம்பி தப்பான வழியில போயிடுறாங்க. உன் பொண்ணு மட்டும் படிப்பு அறிவு வளர்த்துக்கிட்டு நாளைக்கு இந்த ஊரை விட்டு போய் வேலை தேடினாலும் இல்ல பணம் சம்பாதிக்க போறேன்னு சொல்லி ஏதாவது தேவையில்லாத வேலை பண்ணா கூட உன்னோட குடும்பத்துக்கு தான் பிரச்சனை வரும். இது எல்லாத்துக்கும் நம்ம இங்கேயே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணுங்கிற மாதிரி இவர் ஹீரோயினோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காரு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் கூட ஹீரோயின் எந்த ஒரு உண்மையுமே சொல்லல. அப்ப இவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நீங்க பேசாம ஒரு நல்ல டாக்டரை கூட்டு போய் ஹீரோயினோட உடம்பு டெஸ்ட் பண்ணுங்க, அவ எந்த மாதிரியான தப்பு பண்ணிருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி சொல்ல, ஹீரோயினோட அம்மாவும் ஒரு டாக்டரை கூட்டு போறாங்க. அந்த ஆளும் ஹீரோயினோட உடம்பு ஃபுல்லா செக் பண்ணி முடிச்சு, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் எந்த ஒரு தடயமுமே இல்ல, உங்க பொண்ணு இன்னும் வெர்ஜினிட்டியோட தான் இருக்கா, நீங்க கண்டதெல்லாம் நினைச்சு மனசை குழப்பிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர் சொல்ல, நாம தான் ஏதோ ஒண்ணு தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி ஹீரோயினை அவங்க வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. அவ தூங்கிட்டு இருக்கும் போது அந்த கனவுல அவன் வரான். ஹீரோயின் அவங்க கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ என்னை விட்டு போயிடக்கூடாது, என் கூடவே தான் இருக்கணும் இப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. அவனும் கண்டிப்பா உன்னை விட்டு நான் போக மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி நீ நம்பாத, உன்னை சரியான வழியில கொண்டு போறதுக்கு தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கிருந்து மறைஞ்சிடறான். இவங்களுக்குள்ள எவ்வளவோ விஷயங்கள் நடந்ததை நாமளும் தான் கண்ணால பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற யாருக்குமே அதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இவன் வந்து ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு டெவில் மாதிரி வச்சுக்கோங்களேன். அவன் ஹீரோயினுக்கு கெட்ட விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய நல்ல விஷயங்களும் சொல்லி கொடுத்துருக்கான். இந்த ஒரு எண்டிங்கோட அந்த படம் முடியுது. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான படத்தோட சந்திப்போம். Thank you.